ஒரு கிராம் தங்கம் தான் வாங்க முடியும்னு நினைச்சு வந்தேன். பட் ஒரு பவுன் வாங்குற அளவுக்கு எனக்கு இப்ப மணி கிடைச்சிருக்கு.
என்னது, பழைய பட்டு புடவையை கொடுத்துட்டு தங்கம் வாங்க முடியுமா? இதை கேள்விப்பட்ட உடனே மழையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் நேரா கிளம்பி நம்ம அடையார் கஸ்தூரிபா நகர்ல நல்லி சில்க்ஸ்க்கு பக்கத்துல ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட்ல நம்ம ஆனந்தா ஹால்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டருக்கு கிளம்பி வந்துட்டேன்.
அண்ணா, இதுல ஆறு புடவை இருக்கு.
சரி, இந்த இந்த கல்லை உரசும் போது ஒயிட் கலர் வந்தால் ஒரிஜினல், இது மாதிரி ரெட் கலர் வந்தால் டூப்ளிகேட்டுங்க.
இது எவ்வளவுக்கு போகும்னு பார்த்து சொல்லுங்களேன்.
இந்த சாரீ பார்த்தா ஒரிஜினல் சாரீங்க, டிஷ்யூ சாரீங்க. உடம்பு ஃபுல்லாக ஜரிகையாக இருக்கும். இருபத்தி மூணாயிரம் ரூபா போகுங்க. இது ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. இது ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு போகுங்க. பார்த்தீங்கன்னா ஜருகை ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ஒரு டூ தௌசண்ட் போகுங்க. அதான் செம்பு புடவை டூப்ளிகேட், இது போகாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நூறு ரூபாய்க்கு எடுத்துக்குவோம் மேடம். இந்த அஞ்சு புடவை பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரம் ரூபா வருது மேடம்.
அறுபத்தோராயிரமா?
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தமிழ்நாடுல எங்க இருந்தாலும் உங்க வீட்ல இருந்துகிட்டே உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய பட்டு புடவை, பட்டு வேஷ்டி, பட்டு பாவாடை எந்த நிலைமையில இருந்தாலும் ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்க வீட்டுக்கே வந்து கலெக்ட் பண்ணிட்டு கேஷோ ஜிபேவோ பண்ணுவாங்க.
ம்.
யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன் மேடம்.
ஒரு கிராம் தங்கம் தான் வாங்க முடியும்னு நினைச்சு வந்தேன். பட் ஒரு பவுன் வாங்குற அளவுக்கு.